உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். நம்மளோட எல்லா பதிவுலையும் பதிவோட உட்கரு பதிவு முழுசாக நிறைந்திருக்கும். அதனால் பதிவு கொஞ்சம் முழுசாக பார்த்தா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உணவில் தேவை ஒழுக்கம் அப்படிங்கிற சிந்தனையை இன்றைக்கி பதிவாக பார்க்க போகிறோம். அது என்னையா சோறு போட்டு குழம்ப குழச்சடிச்சா வயிறு ரொம்ப போகுது, இதில் என்னையா ஒழுக்கம் கிழுக்கம் அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குதுங்க. ஆனால் அப்படி இல்லை, அதில் விஷயம் இருக்குது. எல்லாருமே நம்ம கேள்விப்பட்ட விஷயந்தாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம உதாசீனப்படுத்திட்டோம். நம்மளோட உடம்போட இயக்கத்துக்கு அன்றாடம் நம் உண்ணும் உணவிலிருந்து எடுக்கப்பட்ட சத்துக்கள் மூலதனம் அப்படிங்கிற, அதாவது ஆங்கிலத்தை சொல்லணும்னா எனர்ஜி ஃப்ரம் ஃபுட்டு, அதாவது சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எடுக்கப்படக்கூடிய சத்துக்கள். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து எல்லா சத்துக்களையும் இந்த உடல் எடுத்து அந்த உடலை இயக்குது அப்படிங்கிறது நம்மளால் அனுபவபூர்வமாக நமக்கு தெரிஞ்ச விஷயமான ஒன்று தான். அப்படி சமைக்கக்கூடிய உணவு எப்படி சமைக்கப்படணும், எப்படி பரிமாறப்படணும் அப்படிங்கிறது ஒரு வரையறுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதை நம்ம மறந்துட்டோம். நம்மளோட முந்தைய பதிவில் கூட இப்போ சொல்ல போகிறத சொல்லியிருப்போம். அதாவது உணவு சமைக்கல நல்ல மனநிலையிலுடன் அல்லது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டே சமைப்பது உத்தமம். ஏன்னா சமையலில் நம்ம போடுற புளி, உப்பு, காரம் மட்டும் சமைக்கப்படுவதில்லைங்க. மாறாக நம்மளோட எண்ணம், அதாவது மனநிலை, என்ன மனநிலை இருக்குமோ அதை சேர்த்து தான் சமைக்கிறோம். அந்த எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கணும். அதனால் சமைக்கும்போது சமைப்பவரோட எண்ணத்தை சரியாக வச்சுக்கணும், நல்ல மனநிலையோடு சமைக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் கேட்குறேங்க. உணவு ஒழுக்கம் அப்படிங்கிறத 4 விதமாக பிரிக்கலாம். அதாவது சமையல் முறையில் ஒழுக்கம், பரிமாறு முறையில் ஒழுக்கம், உணவு உண்ணும் நேரத்தில் ஒழுக்கம், உணவு உண்ணும் முறையில் ஒழுக்கம் அப்படிங்கிறத 4ஆக பிரிக்கலாம். இதில் சமையல் முறையில் ஒழுக்கம் அப்படிங்கிறத நமக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பரிமாறி முறையில் உள்ள ஒழுக்கம் அப்படிங்கிறத பார்க்க பாருங்க. அதாவது பரிமாறப்படும் போது அதிகம் பேசாமல் பரிமாறணும். எந்த ஒரு துர்எண்ணமும் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது. அதை தவிர்த்து உணவு பரிமாறுறது உத்தமம், ரொம்ப முக்கியம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி பரிமாறப்படக்கூடிய உணவு தனித்துவமாக இருக்கும். அந்த உணவு உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய, சாப்பிட்றவங்களோட குறிப்பறிந்து உணவு பரிமாறப்படணும். அப்படி பரிமாறப்படக்கூடிய உணவை சாப்பிட்றவங்களும் இன்புற்று ஏற்றுக்குவாங்க. உண்ணும் நேரத்தில் ஒழுக்கம் அப்படின்னா உணவு எடுத்துக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. அதாவது காலையில் 7லேருந்து 8க்குள்ளே, மதியம் 12லேருந்து 1க்குள்ளே, இரவு 7லேருந்து 8க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறத வரையறுக்கப்பட்டிருக்கு. இதில் காலை உணவோட நேரத்தை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா மதியத்தில் நம்ம மேற்சொன்ன நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பசி தூண்டல் அதிகமாகவே இருக்கும். இது போலவே இரவு நேரத்தில் நாம் மேற்சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடும்போது உணவு எடுத்துக்கொள்ளும் நேரமும் தூங்குகிற நேரமும் அந்த நேரத்துக்குள்ளே உங்களோட உணவு செரிமானம் அதிகமாக இருக்கும். உணவு செரிமானத்தில் எந்த கோளாறு இருக்காது. இதனால் தூக்கத்தில் எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாது. இதனால் இரவு உணவை வந்து சரியான நேரத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உணவு உண்ணும் முறையில் ஒழுக்கம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாப்பிடும்போது பேசுவதை தவிர்ப்பது சால சிறந்ததுங்க. நவீன காலத்தில் டிவி அப்புறம் மொபைல் ஃபோனு பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சுங்க. இது ஆரோக்கியமான பழக்கம் இல்லைங்க. உணவு உண்ணும்போது நமது எண்ணம் உணவு மேலே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த உடல் உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை கிரகிக்கக்கூடிய அந்த நிலையை தயார்படுத்திக்கும். அப்படி இல்லாமல் ஃபோனையோ அல்லது வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் நம்ம இருந்து சாப்பிட்டுட்டோம்னா நம்மளோட சிந்தனை ஃபுல்லாக அதிலே இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வேறு ஏதாவது மாற்று சிந்தனையில் இருக்கும்போது நம்ம உணவு எடுக்கும்போது அந்த உணவு வந்து நமக்கு ஜீரணமாகாமல் அதில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் நம்மளை எடுத்துக்க முடியாமல் இந்த உடல் அவதிப்பட்டு, அது பெரும்பாலும் எதில் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா இரவு நேரங்களில் நம்ம அப்படி எடுக்கப்படக்கூடிய உணவு தூக்கமின்மை மூலமாக நமக்கு நல்லா காட்டி கொடுக்கும். அதுபோக எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் பகல் நேரங்களில் இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது உடல் சோர்வாக இருக்கும், எந்த சத்துக்களும் கிடைக்கப்படாமல் இருக்கும். அதனால் இந்த மொபைல், டிவி மற்ற மாற்று சிந்தனைகள் பேசுவதை தவிர்த்து சாப்பிடுவது உணவில் உண்ணும் உணவில் ஒழுக்கம் அப்படிங்கிறத பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் நிறைய இளம் தாயார்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கும்போது மொபைல் ஃபோனை காட்டி உணவு ஊட்டும் முறையை யதார்த்தமாக பார்க்க முடியுது. இந்த முறையை நம்மளோட குழந்தையோட உடல் நலத்தை நம்மளே கெடுப்பது போல தான். சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளோட உடலோட எல்லா இயக்கத்துக்கும் உடலின் வலிமை அவசியம். அதற்கு நல்ல ஒழுக்கமான உணவு முறை தேவை. அப்படின்னா தங்கள் வாழ்வியலில் உணவு ஒழுக்க முறையை நல்லதொரு முறையில் பின்பற்றி ஆரோக்கியமான உடலையும் பெற்று எல்லாம் வல்ல இறைவனின் பூரண அருளையும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து அடுத்ததோர் நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.